அரங்கன் நகர்வாழ, சகோபந்தன் தமிழ்நூல் வாழ, கடல் சூழ்ந்த மண்ணுலகம் வாழ, மணவாள மாமுனி என்னும் ஒரு நூற்றாண்டு வாழியே. இன்னி லைவ் ப்ரோக்ராம்லேருந்து நான் வந்து ஒரு 3 கிட்டத்தட்ட 4 வீடியோக்களாக பிரித்து கேள்விகள், கோயில்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து தனித்தனி வீடியோவாகவே அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா அது ஒரு 1 hour கண்டினியூஸாக இருக்குது, 45 minutes இருக்குது அப்படின்ற பட்சத்தில் பார்க்குறதுக்கும் சிலருடைய டைம் போதாமல் போயிடுறது ஒன்று. ரெண்டாவது வந்து அதை அப்லோட் பண்ணுறதும் வந்து நிறைய பிரேக்ஸ் இருக்குது. ஸோ சிம்பிளாக அந்த கேள்விகளை டைட்டிலாக போட்டு நம்ம வந்து யூடியூப்பில் அப்லோட் பண்ணும்பொழுது உங்களுக்கும் வந்து உங்களுக்கு தேவையான கேள்விகள் நீங்கள் பார்த்துக்கலாம், ஐ மீன் பதில்கள் அதுலேருந்து தெரிஞ்சுக்கலாம். கோயில் அப்படின்ற பொழுது அந்த கோயிலை குறித்து நான் பேசும்பொழுது நீங்கள் ஈஸியாக எந்த ஸ்பெசிஃபிக் கோயில் உங்களுக்கு தேவையோ அதை குறித்து நீங்கள் பார்த்துக்கலாம். இதுதான் என்னுடைய சாராம்சம். நான் இன்றைக்கி பேசக்கூடிய கேள்விகள் தனித்தனியாக ஒரு அதாவது 3 minutes கேள்வியாக இருந்தாலும் சரி, ஐ மீன் ஆன்சராக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு லாங்காக இருந்தாலும் சரி, 10 மினிட்டுக்கு அந்த கேள்வியை பொறுத்து அந்த பதில் வந்து எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டுன்றதை வந்து நம்ம கம்ப்ளீட்டாக சொல்லணும் அப்படின்றத குறித்து நம்ம வந்து அதனுடைய டியூரேஷன் இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம பதில் சொல்லிக்கலாம். டெம்பரேச்சர் வந்து எல்லாருக்குமே தெரியும். சென்னை பொறுத்தவரையிலும் ஐ மீன் ஹோல் இந்தியாவிலேயே இன்க்ரீஸ் ஆகிருக்கு. பட் சவுத் தமிழ்நாட்டில் நிச்சயமாக நமக்கு வந்து மழை அப்படின்ற ஒரு விஷயம், ஏன் வேலூர் மாவட்டத்திலலாம் கூட இன்றைக்கி வந்து ஆலங்கட்டி மழை அப்படின்றது வந்து நம்ம பார்த்தோம். அதை வந்து இன்னும் மேபி 1 or 2 வீக்ஸில், மேபி 1 வீக்கில் ஷோராக சென்னையிலையும் பெய்யும் அப்படின்றது தான் நம்மளுடைய எதிர்பார்ப்பு. நிச்சயமாக அது பூர்த்தியாகும். ஓகே, இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு என்ன பார்த்தீங்கன்னா, லலிதாம்பிகை கோயில் திருமேயச்சூர். இந்த கோயிலுடைய சிறப்பை கம்ப்ளீட்டாக நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இது நிறைய யூடியூபர்ஸ் வந்து நிறைய பேர் போட்டிருக்கலாம். ஆனால் பட் ஒரு கம்ப்ளீட் ஜிஸ்டாக இதனுடைய முக்கியத்துவம் என்ன, அந்த கோயிலுடைய சுவாராம்சம் என்ன, ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில். அது குறித்து நான் வந்து இன்னைக்கு இந்த ஃபஸ்ட்டு வீடியோவில் சொல்லிடுறேன். வீடியோ 1, லலிதாம்பிகை உடனுரை மேகநாத சுவாமி திருமேயச்சூர். ஒரு கோயில் நம்ம அவசியம் பார்க்கணும் அப்படின்னா டெஃபினட்டாக வாழ்க்கையில், அதுவும் தமிழ்நாட்டில் இருந்து நம்ம மிஸ் பண்ணக்கூடாத கோயில்கள் அப்படின்னா திருமேயச்சூர் லலிதாம்பிகை கோயில். நிஜமாவே சீர்காழி, Madhavaram, மன்னார்குடி, அப்புறம் அந்த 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 ரவுட்டில் வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பெஸ்ட் டெம்பிள், சோழநாடு டெம்பிள் எல்லாமே வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான டெம்பிள். ஆனால் பட் நிறைய பேருக்கு தெரியாத டெம்பிள்கள் அதில் ஒன்று தான் திருமேயச்சூர். ஆனால் பட் திருமேயச்சூர் எல்லாருக்குமே நிறைய தெரியும். அதை பற்றி நம்ம ஒன்றும் புதுசாக எதுவும் எடுத்து சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் பட் இந்த கோயிலுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்னா, இதனுடைய எப்படி சொல்கிறது, டியூரேஷன் நம்ம எவ்வளோ நாளுக்கு முன்னாடி கட்டினா 2000 வருஷம் 3000 வருஷம் இதெல்லாம் நம்மளால் நிச்சயமாக கணிக்க முடியாது. ஏன் அப்படின்னா இந்த கோவில், இந்த ஊரில், இந்த கோவிலில் தான் வந்து சனி பகவானும் சரி, சுக்ரீவனும் வாலியும் சரி, அருணனும் சரி, ஏன் சூரியனே வந்து தன்னுடைய சாப விமோச்சனம் அடைந்த இடம் வந்து திருமேயச்சூர் தான். ஆக்சுவலாக அவருடைய தேரோட்டியான அருணனுக்கு கால்கள் கிடையாது. இந்த கதை சொல்லணும் அப்படின்னா அது ரொம்ப பெருசாக போயிடும். காசியப்ப முனிவருக்கு வந்து குழந்தை இல்லாத போது தன் மனைவிகளோடு வேண்டிக்கும் பொழுது அந்த ஈஸ்வரனே நேரில் தோன்றி அவளுக்கு 2 முட்டைகள் கொடுத்ததாகவும், அதில் ஒன்று வந்து இவ அவசரப்பட்டு உடைச்சதுல அதில் அருணன் வந்ததாகவும், இன்னொன்று வந்து கருடாழ்வார் அதாவது பக்ஷிராஜன் வந்ததாக பிறந்ததாகவும் ஐதீகம். அதான் உண்மையும் கூட. நீங்கள் இங்கே இருக்க கோயில் வட்டாரத்தில் போய் பார்த்தீங்கன்னா நமக்கு தான் இங்கே வந்து கருடாழ்வார்னு சொல்லுவாங்க, எல்லாமே பக்ஷிராஜன் தான் இருக்கும். ரெண்டுமே ஒன்று தான். பட் அந்த ஒரு குழந்தை வந்து விஷ்ணுவின் பெருமாளுடைய வாகனமாகவும், இங்கே வந்து அருணன் அதாவது சூரியனுடைய தேரோட்டியாகவும் பார்த்தசாரதியாகவும் வாழ்ந்தது தான் ஐதீகம். அந்த அருணன் வந்து அருணனை வந்து சூரிய பகவான் வந்து கிண்டலாக பேசினதால ஈஸ்வரன் வந்து கோவப்பட்டு இவருக்கு வந்து சாபம் கொடுத்துட்றாரு. அதாவது 7 மாதம் வந்து நீ வந்து உன்னுடைய ஒளி மங்கி உன்னுடைய இருளாகி நீ வந்து காட்சியளிப்பாய் அப்படின்னு சொன்னோடனே இது சூரிய பகவான் வந்து அந்த 7 மாதங்கள் அப்படி ஆகி அதுக்கப்புறம் வந்து தன்னுடைய சாப விமோசனத்துக்காக வந்து ஈஸ்வரனை வந்து ஆக்சுவலாக மேகத்துக்கிட்ட எடுத்துகிட்டு போய் யானை மேலே உட்கார வச்சு மேகத்துக்கிட்ட போய் அங்கே பூஜை பண்ணி தன்னுடைய சாப விமோசனம் அடைந்ததா ஐதீகம். அதனால தான் மேகநாத சுவாமி அப்படின்றது இந்த கோயிலுடைய ஈஸ்வரனுடைய பேர். அதே போல் லலிதாம்பிகை அப்படின்னா இந்த கோயிலுக்கு நீங்கள் போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களும், அதாவது உடல் பிணி, பணவரவு, கல்யாண பேர், குழந்தை பேர், இது எல்லாமே உங்களுக்கு நிச்சயமாக லலிதாம்பிகை கொடுப்பா அப்படின்னா. ஏன் லலிதாம்பிகை அவ்வளோ விசேஷம் அப்படின்னா, பொதுவாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா லலிதாம்பிகை இது அம்பாள் அப்படின்னு சொல்லிட்டாலே வலது கால் எப்பயுமே கீழே தொங்க விட்டுருப்பா. ஆனால் தாயார் வந்து வலது காலை மடக்கி இடது காலை வந்து கீழே தொங்க விட்டுருப்பா. இதுதான் ஃபர்ஸ்ட் விஷயம் லலிதாம்பிகை பற்றி. அந்த அம்பாள் வந்து ஆக்சுவலாக ஸ்ரீமேரு, அதாவது ஸ்ரீசக்கரத்திலேயே மேலே உட்காந்து ராஜராஜேஸ்வரியா ரொம்ப அந்த எப்படி சொல்றது விமர்சையா கம்பீரமா இருக்கக்கூடிய ஒரு தோற்றம். நீங்க சங்கராச்சாரியார் இந்த தாயாரை போய் பார்க்க போகும்போது இது அவர் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, இது இந்த கோயில் உள்ள போனோம் அப்படின்னா பூர்வ ஜென்ம புண்ணியம் இல்லாமல் யாராலையும் உள்ள போக முடியாது. அதே மாதிரி அவர் அங்கிருந்து எழுந்தே போகலையாம். அவ்வளோ மெய் மறந்து அம்பாளை தரிசிச்சதாக தான் நிறைய புராணங்கள் சொல்ற உண்மை. லலிதாம்பிகை பொறுத்தவரையிலும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த கோயிலில் சூரிய பகவான் சாப விமோசனம் அடைஞ்சு இங்கே வந்து ஆக்சுவலாக நம்ம சொல்றது வந்து எப்படி திருப்பதியில் வந்து சந்திர புஷ்கரணியும் இங்கே சூரிய புஷ்கரணி. சூரிய பகவான் என்னைக்கு சாப விமோசனம் ஆறார் அப்படின்னா ஆக்சுவலாக உத்தராயண புண்ணிய காலம் ரத சப்தமி அன்னைக்கு தான் வந்து இவருக்கு வந்து சாப விமோசனம். அது வந்து ஒரு விமர்சையாக கொண்டாடக்கூடிய ஒரு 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 ரொம்ப முக்கியமான நாள் வந்து நம்ம லலிதாம்பிகை கோயிலில் உண்டு, திருமேயச்சூரில். அந்த கோயிலில் கிட்டத்தட்ட ஒரு 200 கிலோ புளியோதரை, 200 கிலோ அரிசி புளியோதரை, 200 கிலோ தயிர் சாதம், 200 கிலோ சக்கரை பொங்கல் பண்ணி, புளியோதரை சக்கரை பொங்கல் தயிர் சாதம் இந்த மாதிரி பண்ணி அப்பால அபிஷேகம் அலங்காரம் பண்ணி தயிர் அந்த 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 புளியோதரை அப்படி சாரி சக்கரை பொங்கல் அப்படின்ற ஒரு நைவேத்தியத்தில் அவள் பள்ளம் பண்ணி அதில் 2 டின் நெய்யை குத்தி அம்பாளுடைய பிம்பத்தை கொண்டு வந்து அதை ரிஃப்ளெக்ட் பண்ணி அதில் பார்ப்பா. அந்த விஷயத்தை பார்க்குறவாளுக்கு இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அந்த பிம்பத்தை பார்க்குறவாளுக்கு மறுபிறவி கிடையாது அப்படின்றது தான் ஐதீகம். இதுதான் உண்மையும் கூட. அதே போல் இங்கே வந்து பாதாள லிங்கம் உண்டு. பாதாள லிங்கம் இருக்குது ஒரு கோயில் இருக்குது அப்படின்னா இது ஒரு மிகப்பெரிய கனெக்டு. இது வந்து ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயம். நான் சொல்கிறேன், நான் டவுன் the வீடியோவில் பாதாள லிங்கங்கள் இருக்கக்கூடிய சூட்சமம் என்ன அப்படின்றத சொல்கிறேன். இந்த கோயில் இளங்கோயில்னு பேர். அதாவது இளங்கோயில்னா ஆக்சுவலாக கோயில் ஈஸ்வரன் கோயில்லையே இது நால்வரால் பாடப்பட்ட ஸ்தலம். அதுவும் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இளங்கோயில் அப்படின்னா கோயில் உள்ள கோயில் இருக்கிறது. கோயில் ஒரு பெரிய பிரகாரம், அந்த கோயில் உள்ள ஈஸ்வரன் தனியாக காட்சி அளிக்கிறது. இங்கே வந்து மேகநாத சுவாமியும் அம்பாள் லலிதாம்பிகையும் சமேத ஒன்னா நின்று காட்சி அளிப்பா தெற்கு நோக்கி. இது வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு கோயில். இது என்ன விஷயம் அப்படின்னா, சூரிய பகவான் வந்து தனக்கு அவர் பெருமாள் இது ஈஸ்வரன் சொன்னது வந்து 7 மாதம் உனக்கு வந்து பொலி விழுந்து நீ இருப்ப, அதுக்கப்புறம் வந்தால் உனக்கு விமோச்சனம் அப்படின்னு சொல்லுவார். சூரியன் என்ன நினச்சிட்டு தன்னுடைய 7 காலம் முடிஞ்சுட்டு அப்படின்ட்டு அம்பாளும் தாயாரும் ஏகாந்தமாக இருக்கும் பொழுது அவளை போய் கேட்கும்போது பெருமாள் தாயாருக்கு கோவம் வந்துடும், அம்பாளுக்கு கோவம் வந்துடும். அப்போ கோவம் வரும்போது தான் ஈஸ்வரன் சொல்லுவார். ஏற்கனவே வந்து இப்போ ஈஸ்வரன் வந்து சூரியன் வந்து சாப விமோசனத்தில் ரொம்ப கஷ்டமாக இருக்கா, மேலும் கோவப்பட்டு சாபம் கொடுத்துறாத, அப்புறம் பூலோகமே இருண்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சாந்தப்படுத்தி மனோன்மணி சுரூபமா நீ இருக்கணும் அப்படின்னு சொன்ன இடம்தான் வந்து அந்த இளங்கோயில் அப்படின்ற ஒரு இடம், ரெண்டாவது கோயில். இங்கே வந்து போறவா, அதாவது தம்பதிகளுக்கு வந்து பிரிவினை இருக்கு, சண்டை சச்சரவு இருக்கு, வழக்கு அப்படி இருக்கு அப்படின்னா கூட இங்கே போய் நீங்கள் தரிசித்து வந்தீங்க அப்படின்னா நிச்சயமா அவசியமா எவ்வளோ பெரிய பிரிவு, எவ்வளோ பெரிய சண்டை சச்சரவு இருந்தாலும் அவசியம் கணவன் மனைவி கைகோத்து சந்தோஷமா வாழ்றதை நீங்க கண் கூட பார்க்கலாம். அவ்வளோ சக்தி வாய்ந்த ஒரு இடம். இந்த இடத்துல வந்து 12 நாகலிங்கங்கள், நாக சர்ப்ப சிலைகள் உண்டு. 12 ராசிக்கும் ஒவ்வொன்று வச்சிருப்பான். இங்க வந்து நவகிரகங்கள் கிடையாது. அதுக்கெல்லாம் முன்னாடியே நான் சொன்ன நோய் ஏற்கனவே ஈஸ்வரன் கருடாழ்வார் பிறந்த இடம், நம்ம வாலி சுக்ரீவன், அதே போல சூரியன் சாப விமோசனம் அடைந்த இடம், இந்த மாதிரி சொல்லிட்டே அடிக்கிட்டே போகலாம். அந்த அளவுக்கு பழமை வாய்ந்த கோயில். நவகிரகங்கள் கிடையாது. இங்க பஞ்சலிங்கங்களும் உண்டு. ஈசானிய லிங்கம், நைருதி லிங்கம், வாயு லிங்கம், இந்த மாதிரி எல்லா லிங்கங்களும் உண்டு. அதையும் வந்து அவசியம் நீங்கள் வந்து பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். நீங்கள் துர்கை வந்து மிக மிக முக்கியமான சிற்பம். தெற்கு நோக்கிய வடக்கு நோக்கிய துர்கை. துர்கை பார்க்கணும் அப்படின்னா நமக்கு வந்து அவ்வளோ சக்தி வேணும். துர்கைக்கு வந்து அந்த அம்மா கையில் வந்து நீங்கள் நல்லா இடது கையில் வந்து கிளியுடைய தனி பொம்மை தான் வச்சுப்பான் கட்டி. ஆனால் பட் இங்கே இருக்க கிளி வந்து துர்கைக்கு கையிலேயே அவளே அந்த காலத்திலேயே வடிவமைக்கப்பட்ட ஒரு விஷயம், இயற்கையாக பண்ணப்பட்ட ஒரு விஷயம். இங்கே என்ன சூட்சமம் அப்படின்னா, நீங்கள் என்ன வேண்டினாலும் அவசியம் வந்து லலிதாம்பிகை இங்கே வேண்டிய லலிதாம்பிகையை போய் பார்த்துட்டு அவர்கிட்ட நீங்கள் முறையிடும் பொழுது கோபுரத்தில் இருக்க கிளி வந்து நிச்சயமாக அதுக்கான பதிலை கொடுத்து உங்களுடைய காரியத்தை பூர்த்தி செய்து கொடுக்கும் அப்படின்னு தான் என்னுடைய சூட்சமே. லலிதாம்பிகை கோயிலில் இவ்வளோ விஷயங்கள் உண்டு. இது நான் சொன்னது வந்து ஆக்சுவலாக வந்து ஒரு 10% தான் சொல்லியிருக்கேன். இதை விட எக்கச்சக்கமான கோயில்கள் லலிதாம்பிகை சமேத மேகநாத சுவாமிக்கு உண்டு.
அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான கோயில். அவசியம் திருவாரூர் போகிறீங்க அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட்டு உங்களுடைய டெம்பிள் ட்ராவலில் இந்த கோயிலை வந்து ரொம்ப முக்கியமாக நீங்கள் பார்க்க வேண்டிய ஒரு கோயில். அவசியம் திருவாரூர் மேகநாத சுவாமி லலிதாம்பிகையை அவசியம் போய் பார்த்துட்டு வாங்க. இந்த அம்பாளுக்கு எப்படி சொல்கிறது, நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு கண் பத்தாது, அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு கோயில். இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அம்பாளுக்கு வந்து கொலுசு அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து இப்போதான் 2000க்கு முன்னாடி 1995 96 தான் வந்து நம்ம பெங்களூர்ல இருக்கக்கூடிய மைதிலி ராஜகோபால் அப்படின்றவாளுக்கு கனவுல வந்து நம்ம வைஷ்ணவ சம்பிரதாயத்தை சேர்ந்தவா பல தடவை வந்து எல்லா தாயார் கோயிலையும், ஏன்னா பெருமாள் கோயிலில் எங்கேயாவது இந்த மாதிரி அம்பாள் வந்து கொலுசு கேட்குறாளே என் கனவுல வந்து எனக்கு வந்து போட்டு விடுன்னு வந்து வேண்டி விரும்பி கேட்ட ஒரு பெண்மணி மைதிலி ராஜகோபால். அந்த அம்மாவை கேட்டதை வந்து அந்த அம்மா தேடி பார்க்குறா, எங்கெல்லாம் பெருமாள் கோயிலில் தாயார் கொலுசு இல்லாமல் இருக்காளா அப்படின்றது. ஏன்னா அந்த அம்மா கிட்டத்தட்ட 30-35 வருஷம் லலிதா சகஸ்ரநாமம் காத்தால பாராயணம் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். அவ்வளோ மெய்யுருகி லலிதா சகஸ்ரநாமம் கேட்குறா அப்படின்னா நிச்சயமா அவசியம் லலிதாம்பிகையே வந்து உங்க கனவுலையோ நேரே உங்ககிட்ட வந்து பேசுவா அப்படின்றது தான் என்னுடைய ஐதீகம். அது ஒரு பெரிய கதை. அது அந்த அம்மா பெருமாள் கோயிலெலாம் போய் தேடி பார்க்குறா, கிடைக்கல. அப்புறம் ஒரு ஆன்மீக இதழ், இந்த கோயிலுடைய கும்பாபிஷேகத்துக்கு போட்ட ஆன்மீக இதழில் இந்த அம்மா அவளை தெம்படுறது கண்ணில். அப்புறம் உடனே திருமேயச்சூர் போய் அங்கே வந்து கேட்குறா. அவளுக்கு தெரியல இது என்ன விஷயம் அப்படின்னா, ஏன்னா அங்கே துவாரங்கள் இல்லை அப்படின்றது தான் அங்கே இருக்க பட்டர்களுடைய ஒரு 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 சொல். உடனே திருப்பி போய் அந்த அதே கோயிலில் நிர்வாகத்தில் போய் கேட்குறா. 2-3 வாட்டி கேட்டதுக்கப்புறம் 4வது வாட்டி கேட்கும்பொழுது தான் இவ அந்த தாயாருக்கு பெருமை அம்பாளுக்கு வந்து அபிஷேகம் பண்ண பொருட்கள் திரவியங்கள் எல்லாம் போய் அந்த அந்த துவாரத்தை அடைச்சினதால கையை அழுத்தி பார்க்கும்போது அந்த இடத்துல வந்து துவாரம் இருக்கிறது தெரிஞ்சதுக்கு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து கொலுசு மாட்டி விடுறோம். அவ்வளோ விசேஷமான, ஏன்னா தன் பக்திக்காக, அவளுடைய பக்திக்காக, அந்த அம்மாவுடைய பக்திக்காக அம்பாளே அவள் கனவுல போய் தோண்டி எனக்கு கொலுசு வாங்கி கொடு அப்படின்னு கேட்ட ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயம் உண்டு. அவ்வளோ உண்மை, அவ்வளோ சத்தியம் லலிதாம்பிகை. லலிதாம்பிகை நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும். அதே போல் இங்கே உச்சிகால பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் அம்பாளுடைய சன்னதியில் கொடுக்கக்கூடிய அந்த பிரண்டை சாதம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப விசேஷம். உங்கள் உடம்புல எவ்வளோ பெரிய உபாதை இருந்தாலும், தீர்க்க முடியாத உடல் உபாதையாக இருந்தாலும் அங்கே போய் நீங்கள் வாங்கி சாப்பிட்றீங்க அந்த உச்சிகால பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் அப்படின்னா அவள் கையால் நிச்சயமாக அவங்க உடல் ஆரோக்கியம் அப்படின்றது வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக அமைஞ்சிடும் அப்படின்றது தான் என்னுடைய சூட்சமும் கூட.
நீங்கள் போயிட்டு வாங்க நிச்சயமாக. ஏன்னா நான் அதை போய் நான் என் சின்ன வயசில் போயிருக்கேன் நான். பட் இப்போது ரீசெண்டாக போனது வந்து மனநிறைவு, சந்தோஷம், எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்தா அப்படின்றது தான் உண்மை. ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா ஸ்ரீ மாத்ரே நமக தான் சொல்லணும். லலிதாம்பிகை அவ்வளோ அவ்வளோ விசேஷம். எனக்கு சொல்லும் பொழுதே ஒரு பெரிய சந்தோஷம், ஒரு பெரிய சக்தி. எல்லாரும் அவசியம் போய் பார்க்க வேண்டிய கோவில் லலிதாம்பிகை திருமேயச்சூர் மேகநாத சுவாமி உடனே. நன்றி. ஆழ்வார் ஆச்சாரியன் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆண்டாள் பி சொக்கலிங்கம் திருவடிகளே சரணம் சரணம் சரணம்.